ஹலோ எவ்ரிவன், அந்த பிரச்சனையால் பதினைந்து ஆண்டுகள் காத்திருந்து அவரை திருமணம் செய்து கொண்டேன். கீர்த்தி சுரேஷின் ஓப்பன் டாக். வாங்க என்னட்டு பார்க்கலாம். குழந்தை நட்சத்திரமாக நடிக்க துவங்கி சினிமாவில் நாயகியாக களம் இறங்கிய பிரபலங்களில் ஒருவர் தான் KeerthySuresh. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி போன்ற மொழிகளில் படங்கள் நடித்துள்ளார். இரண்டாயிரம் ஆண்டு குழந்தை நட்சத்திரமாக நடிக்க துவங்கியவர் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளியான கீதாஞ்சலி என்ற மலையாள திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானாங்க. தமிழில் இது என்ன மாயம் என்ற திரைப்படத்தின் மூலம் காலடி எடுத்து வைத்தவர் தனுஷ், சிவகார்த்திகேயன், விஜய், விக்ரம், சூர்யா, விஷால் போன்ற முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் KeerthySuresh தனது காதலனை திருமணம் செய்த விஷயம் குறித்து தெலுங்கில் ஒரு நிகழ்ச்சியில் கூறியுள்ளார். பிரபல நடிகர் ஜெகபதி பிரபு தொகுத்து வழங்கும் ஜெயமும் நிச்சயமுரா என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட KeerthySuresh தனது கணவர் குறித்து பேசியிருக்காங்க. அதில் அவர், என் கணவர் ஆண்டனி சிறப்பு மிக்க ஒருவர். நாங்கள் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போதே ஒருவரை ஒருவர் நேசித்தோம். ஆனால் அந்த நேரத்தில் எங்கள் வேலைகளில் கவனமாக இருந்ததால் உறவை வெளிப்படுத்தவில்லை. அவர் கத்தாரில் சொந்த தொழில் செய்து வந்தார். ஐந்து ஆண்டுகள் பார்க்காமல் உறவில் இருந்தோம். நாங்கள் வெவ்வேறு மதங்களைச் சேர்ந்தவர்கள் என்பதால் எங்கள் காதலை பெற்றோர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்ற பயம் இருந்துச்சு. நாலு ஆண்டுகளுக்கு முன்தான் என் காதல் விஷயத்தை அப்பாவிடம் சொன்னபோது எந்த ஒரு கோபமும் இல்லாமல் காதலை ஏற்றுக்கொண்டார். பின் பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் நடந்தது. அவருக்காக பதினைந்து வருடங்கள் காத்திருந்தேன். எங்களது பதினைந்து வருட காதல் வாழ்க்கையில் பல தடைகளை சந்தித்தோம். ஆனால் அந்த தடைகளை தாண்டி இன்று திருமண பந்தத்தில் இணைந்து இருக்கிறோம் அப்படின்னு கூறியிருக்காங்க. உங்களை யார் யாருக்கெல்லாம் கீர்த்தி சுரேஷை பிடிக்குமோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.